நான்காவது ஓவர் முதல் பந்து. ஃபோர். Good fielding. மூன்றாவது பால் பவுலிங் பவுலிங். நான்காவது பந்து அவுட். சிக்ஸ். ஐந்தாவது பால். ஐந்தாவது ball. Last ball over. Wide. Bowling bowling. இரண்டாவது பந்து. மூன்றாவது பந்து. Bowling bowling. நான்காவது பந்து. Six out.
Sivanathapuram strikers super seven A toss போட வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Bowler name
Sivanathapuram strikers super seven A Seethampalayam.
good batting. Four. One ball. இரண்டு.
Seethampalayam super seven A.
Bowling bowling over.
Super seven A Seethampalayam.
இரண்டு ஓவர் முடிவுக்கு ஐந்து ரன்கள். சிக்ஸ். ரெண்டாவது பாலா?
Super seven A
ரெண்டாவது பாலா?
Kali bro toss போடு ப்ரோ, காளி ப்ரோ.
ரெண்டாவது பால். இரண்டாவது பால். இரண்டாவது பால் மூ எங்கடா பாருங்க. ஓவர். மூன்று ஓவர் முடிவுக்கு ஐந்து ரன்கள்.
சிவநாதபுரம் ஸ்ட்ரைக்கர்ஸ் அணி டாஸ் வெற்றி பெற்று பவுலிங்கை தேர்வு செய்துள்ளது.
Bowler Vijay, Vijay Malhotra. Bowling bowling. இரண்டாவது ball four. No ball four. ஐந்து ரன்கள். Bowling bowling. Good wicket. அடுத்த தம்பி பேர் என்ன? அவுட். ஆ அவுட். நீ யார் ஒரு ஆள் இல்லை சார். ஓகே ஓகே, ஆறு wicket. Okay okay okay, all out. Score score பத்து, பதினோரு ரன்கள் தேவை.
ஏன் அந்த பால் எடுங்க ப்ரோ, பால் எடுங்க. நாலு ஓவர் தானே? ஓ, நான்கு ஓவர், நான்கு ஓவர் தான். ஆ, ரெண்டாவது இன்னிங்ஸு. ஓகே ஓகே அந்த ஓகே ஓகே சொல்லிட்டேன். ஆ, பேட்டிங் பேட்டிங். எத்தனை பால்? கை கை ட்ரிப், கை ட்ரிப்பு.
தம்பிங்களா, என்னோட செல்லு யார் வச்சிருக்கா?
ஏ கை ட்ரிப் தான்ப்பா. ஃபோர் ஃபோர் எட்டு. ஏன் ராவுத்தர் செல்லு யார்கிட்ட இருக்குது? ராஜா ராஜாட்ட இருக்குது. குட்டி ராஜா. எத்தனை பால்? ஃபோர். Match win. மூணு நான்கு பந்துகளில் மேட்சை முடித்து விட்டார். இருந்தாலும் ஃபர்ஸ்ட் நாங்கள் தான் இருக்கிறோம்.
அம்பையர் தமிழ் கொஞ்சம் மேட்ச் சீக்கிரமா முடிச்சுடுங்க.
ஹரி, உங்க பேர்? உங்க விஜயனா? சரி சரி. பவுலரு? ஏ அந்த பால் அங்க பழைய பால். முதல் முதல் பந்து ஃபோர். Good batting. இரண்டாவது பந்து ஃபோர். பேட்டிங் பேட்டிங்.
அருமையான நான்கு, அருமையான நான்கு.
மூன்றாவது பந்து இரண்டு பாலுக்கு இரண்டு ஃபோர். மூன்றாவது பால்
யூடியூப்பில் வரும்பா.
அதான் நான்காவது பால்,
தங்க யாரும் வேண்டாம் சாமி.
ஐந்தாவது பால்,
நான் எல்லாம் கொஞ்சம் அந்த கைடுக்கு பின்னாடி போங்க பார்க்கலாம்.
ஐந்து பால்,
கைடுக்கு வெளியே நிக்கிறவங்கள கைத்துக்கு பின்னாடி போய்க்கோங்க. நான் எல்லாம் அந்த கைத்துக்கு பின்னாடி போங்க, அவங்க டீம் மட்டும் உள்ள நிக்கட்டும்.
லாஸ்ட் ball, லாஸ்ட் பால், வைடு. மீண்டும் இறுதி பந்து. Last one ball, fielding fielding. முதல் ஓவர் முடிவுக்கு ஒன்பது ரன்கள். கார்த்திக். இரண்டாவது ஓவர் முதல் பந்து.
ஃபோன்.
ஏன் நல்லா தானே பண்ணவன்?
ஏன் பாய்ப்பா.
ஃபோர்.
அருமையான நான்கு. தமிழ்னா கீப்பர் சேஞ்ச், கீப்பர் சேஞ்ச்.
இரண்டாவது பால் four
அருமையான நான்கு, அருமையான நான்கு.
four hat-trick four hat-trick four
Four four. ஆட்ரிக் போரை அடித்து தள்ளுறார். Vice four,
four four vice four.
Vice four.
ஐந்தாவது பாலா?
பந்தை நிதானமாக போட்டுக் கொண்டிருக்கிறார்.
ஓவர் ஓவர் இல்லைங்கப்பா, ஓவர் ஓவர் ஓ ஓவருங்க.
Super seven B, super seven B கமிட்டிக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். Super seven B, super seven B captain
இரண்டு ஓவர்
இரண்டு ஓவர் முடிவுக்கு ரன்.
கமிட்டிக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இரு இருபத்தி ஐந்து. இரண்டு ஓவர் முடிவுக்கு இருபத்தி ஐந்து.
மூணாவது over. Four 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 four.
Four four four
No ball four, no ball four.
no ball four.
சிறந்த பால், சிறந்த Bowling,
Bowling. எத்தனை பாலுங்க? எத்தனை பால்?
சிறந்த அடி.
நோ பால் ஃபோர், ஐந்து run.
Super seven A versus Young Boys.
Bowling bowling batting batting.
அருமையான பந்து. பந்தை நிதானமாக நிறுத்திக் கொண்டார். அருமையான பந்து, அருமையான பந்து.
Tamil எத்தனை பாலுங்க தமிழ்? Last one ball.
மீதமுள்ள பந்து ஒண்ணு.
பிளாக் சீட்டாஸ் அணியினர் அணியின் கேப்டன்
அருமையான நான்கு,
Batting batting batting.
Black சீட்டாஸ்
அருமையான நான்கு.
மூணு ஓவர் முடிவுக்கு பாருங்க. நாற்பத்தி மூன்று ஓவர் முடிவுக்கு நாற்ப மூணு ஓவர் மூணு மூணு ஓவருக்கு நாற்பத்தி நான்கு ரன்கள். கடைசி ஓவர், கடைசி over. Bowler name Sekar. Sekar அடிக்கீங்க. கடைசி ஓவர் முதல் பந்து.
Wide, wide, wide.
Wide wide. Bowling bowling.
அருமையான பந்து வீச்சு.
இரண்டாவது பாலா வைட்.
வைட்.
சிக்ஸ். அருமையான சிக்ஸ்.
வெளியெடுத்து பேட்ஸ்மேன் வெளியே செல்கிறார்.
Batsman name, batsman new batsman Lallu Prasad. Lallu Prasad Yadav.
Batsman name
சொல்லியாச்சு சொல்லியாச்சு. நான்கு ஓவர் எத்தனை பால்?
ball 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 wide.
ஏ ஏங்க Tamil Tamil ball wide.
Four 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 battery four. Ball out. Six six.
Six out. இன்னொரு அரை மணி நேரம். ஏ சரி. Fielding fielding fielding
சிறந்த ஃபீல்டிங், சிறந்த fielding Guna அண்ணா விட்டிருந்து. சிறந்த ஃபீல்டிங், சிறந்த ஃபீல்டிங்.
fielding fielding. நான்கு ஓவர் முடிவுக்கு ஐம்பத்தி ஒன்னு, ஐம்பத்தி ரெண்டு அடித்தால் வெற்றி.
ராவுத்தர் அவர்கள் கமிட்டிக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சிவநாதகரம் ஐம்பத்தி இரண்டு எடுத்தால் வெற்றி.
ராவுத்தர் அவர்கள் கமிட்டிக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தடுக்க முடியுமா?
ராவுத்தர் அண்ணன் அவர்கள் கமிட்டிக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஐம்பத்தி ரெண்டு அடித்தால் வெற்றி. பேட்ஸ்மேன் கொஞ்சம் குயிக்கா உள்ளவாங்க.
Karthik. ஏன் பேட்ஸ்மேன் குயிக்காக உள்ள வாங்க. ஆ குயிக்காக பால் போடும் பாருங்க டக்குன்னு. ஆ bowler bowler name bowler bowler name Dinesh bowler name Dinesh.
Bowler name
Batsman ஏப்பா பேட்ஸ்மேன் ஒரு டீம்ல ஒரு ஆள் வாங்க இங்க.
name
பெஸ்ட் சிசி அணியின் கேப்டனும்
ஃபோர்
அருமையான நான்கு.
இளைஞர் அணி கேப்டனும் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இளைஞர் அணி கேப்டனும் பெஸ்ட் சிசி அணியின் கேப்டனும் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அருமையான பந்து.
நம்மளா
நல்ல
சூப்பர் செவன் ஏ கேப்டன் கமிட்டிக்கு வருமாறு அழைக்கிறோம். சூப்பர் செவன் ஏ கேப்டன் கமிட்டிக்கு வருமாறு.
அருமையான நான்கு.
பி பி வாங்க பி.
அருமையான ஃபீல்டிங்.
அண்ணா சூப்பர் செவன் ஏவா பியான்னு பாருங்க.
பவுலர் நேம்
ஏ விளையாண்டுட்டு இருக்கு.
பவுலர் நேம்னா ஃபோர்.
இளைஞர் அணி விசஸ் பெஸ்ட் சிசியில் பெஸ்ட் சிசி டாஸ் வெற்றி பெற்றது.
Six six. Batsman six அடித்து வெளியே செல்லுள்ளார். பந்து நோபால் நோபால் என்ற
நவீனண்ணா நவீனண்ணா அதுக்கு டாஸ் போடுறீங்களா?
டாஸ் போட்டாச்சுடா.
சரிண்ணா.
அருமையான பந்து, அருமையான பந்து.
மீண்டும் மீண்டும் அருமையான பந்தை வெளிக்கொண்டிருக்கிறார். சிறந்த ஃபீல்டிங், சிறந்த ஃபீல்டிங், சிறந்த ஃபீல்டிங்.
ரெண்டு ஓவர் முடிவில் பத்து ரன்கள்.
எத்தனை ஓவர் கலையண்ணா? எத்தனை ஓவர்? இரண்டு ஓவர் முடிவில் ஸ்கோர் பத்து. அம்பையர் கொஞ்சம் இந்த மேட்ச் சீக்கிரமா முடிச்சு விடுங்க, நேரம் ஆகிறனால இன்னொரு மேட்ச் இருக்குது. குணா அவர்கள் சிக்ஸ் எடுத்து வெளியே செல்கிறார். சீக்கிரம் பந்தை வீசவும் நேரமாக கொண்டிருக்கிறார். பால் சிக்ஸ், சிக்ஸ் எடுத்து பேட்ஸ்மேன் வெளியேறுகிறார். அருமையான நான்கு, அருமையான நான்கு, அருமையான ஃபீல்டிங், அருமையான ஃபீல்டிங். சிறந்த பால், சிறந்த பால், not out. Umpire முடிவே இறுதியானது. சிறந்த ஃபீல்டிங், சிறந்த ஃபீல்டிங்.
மூணு ஓவர் முடிந்துள்ள நிலையில் பதினாலு ரன்கள்.
மூணு ஓவர் முடிவில் பதினாலு. அருமையான பந்து, அருமையான பந்து, அருமையான நான்கு. சூப்பர் செவனின் நம்பிக்கை நாயகன் பந்தை அருமையாக வீசிக் கொண்டிருக்கிறார். அருமையான பந்து, அருமையான பந்து, அருமையான பந்து, மீண்டும் மீண்டும் அருமையான பந்து.
Super ball, super ball.